கோமதி சமையல் ரூமில் சமைக்கிறாங்க. அப்போ தங்கமயில் சொல்கிறாங்க, அத்தை நான் சமைக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு, இங்கேப்பா நீ எனக்கு எதுவுமே பண்ண வேண்டாம், நான் என்ன சொல்கிறனோ அதை மட்டும் நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கோமதி சொல்கிறாங்க. இல்லை அத்தை நான் நல்லா பண்ணுவேன், நீ எதுவுமே பண்ண வேண்டாம். என்ன உனக்கு இப்போ வேலை தரணுமா? சரி அந்த வெங்காயத்தை வெட்டி கொடு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு செட்டிநாடு சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அத்தை நான் சூப்பராக பண்ணுவேன் அத்தை அதை அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. நீ நல்லா பண்ணுவ, சரி நான் பார்த்துக்கிறேன், நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் கேளு, என் பின்னாடி மட்டும் நின்று நான் சொல்கிற வேலையை மட்டும் நீ செய் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அங்கேருந்து வராங்க ராஜி. வந்தவொடனே என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. இல்லை அத்தை உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாமான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் எதுவுமே வேணாம், அதுக்கு தான் தங்கமயில் பின்னாடி நின்றுட்டு இருக்கா, நான் பார்த்துக்கிறேன், நீ போம்மா, நீ போய் படிப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து ராஜி வராங்க. மீனா ஹாலில் இருக்காங்க. அங்கே ஒரு பெரிய போராட்டமே நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அங்கே வந்துட்டு யார் சமைக்கிறாங்க தெரியுமா? அத்தை தான் சமைச்சிட்ருக்காங்க. தங்கமயில் பின்னாடி நின்றுட்டு இருக்காங்க. அத்தை தங்கமயிலை சமைக்கவே விடலை, அவங்களோட உரிமையை விட்டு கொடுக்காம அவங்க செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. சூப்பர் சூப்பர், நல்லதான் நடக்குது. அத்தை மட்டும் இப்படியே பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்க இடத்த அவங்க பிடிச்சிடலாம், ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. தங்கமயில் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன நம்மளை சமைக்கவே விடலையே அப்படின்னு சொல்லிட்டு. ராஜி ஃபோனையே பார்த்துட்டு இருக்காங்க. என்னாச்சு நீ ஃபோனையே பார்த்துட்ருக்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்லைக்கா மெசேஜ் அனுப்புனேன், இன்னும் ரிப்ளை வரல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன யாருக்கு மெசேஜ் அனுப்புனேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை கதிருக்கு தான். ஓ கதிருக்கு மெசேஜ்லாம் அனுப்புறியா, என்ன I love யூன்னு அனுப்புனியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. இல்லைக்கா இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, நைட்டு எப்போ பார்த்தாலும் லேட்டாக வராரு, லேட்டாக வரும்போது கதவை தட்ட வேண்டாம், எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கள், நான் வந்து க டோரை ஓப்பன் பண்ணுறேன்னு மெசேஜ் அனுப்புனேன், ஆனால் ரிப்ளைவே வரலக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. ஓ அவர் திட்டு வாங்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அங்கேருந்து மெசேஜ் அனுப்புகிறாரு, இங்கே பாரு நீ வந்துட்டு எனக்காக முழிச்சிட்ருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இங்கே பாருங்க அவர் எப்படி அனுப்பியிருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. ஏன் என்ன சொன்னார்? இல்லை நீ முழிச்சிட்ருக்க வேண்டாம், நான் திட்டு வாங்கிக்கிறேன்னு அவர் சொல்கிறாரு. என்ன இங்கே நடக்குதுன்னே தெரியலையே, உனக்காக அவர் திட்டு வாங்குறேன்றாரு, அவருக்காக நீ முழிச்சிட்ருக்கன்ற, அப்பப்பப்பப்பா உங்கள் லவ்வை எங்களால் தாங்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. லவ்வே இல்லை, நீ ஏன்க்கா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, சரி வரலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வராரு சரவணன். அப்படியே ஃபோனையே பார்த்துட்ருக்காரு. என்னங்க நீங்கள் ஃபோனையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு தங்கமயில் கேட்குறாங்க. சரி சொல்லு தங்கமயில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா, அத்தை என்ன சமைக்கவே விடலை, அவங்களே சமைச்சாங்க தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. பரவாயில்ல விடு, அம்மா தானே சமைக்கிறாங்க, உனக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிருப்பாங்க, அதனால அவங்க சமைச்சிருப்பாங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. இல்லைங்க அது மட்டும் இல்லை தெரியுமா, என்ன நடந்துச்சு தெரியுமா, ஸ்நாக்ஸு மீனா வாங்கிட்டு வந்தாங்க. நான் சொன்னேன் எதுக்காக வாங்கிட்டு வரீங்க, நான் சம நான் வந்து எல்லாமே செஞ்சு தரேன்னு. பரவாயில்ல பரவாயில்ல, நாங்கள் வந்து வேலைக்கு போகிறோம், என் கையில் காசு இருக்குது, நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம், உங்களுக்கு என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு சரவணன் கிட்ட தங்கமயில் சொல்கிறாங்க, அப்படியா அப்படியா சொன்னாங்க, அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாங்களே, அவங்களுக்கு ஏதோ தோணி இருக்கும் அதனால வாங்கி சாப்பிட்ருக்காங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. இல்லைங்க மீனா அவங்க வேலையை பார்த்துட்டு போக சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் சொல்ல மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்லிட்டு இருக்காரு. கதிர் வந்து பெண்ணு கொடுக்குறாரு, இந்தா ராஜி அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பெண்ணு கொடுக்குறீங்க, பெண்ணெல்லாம் கொடுத்தா ஃப்ரெண்ட்ஷிப்லாம் முறிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்போ கடைக்காரன் நிறைய பேர் நிறைய பெண்ணு விற்கிறான், அவன் வந்து எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஷிப் முறி முறிஞ்சிருமா என்ன, என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்டுங்களுக்குள்ளே பெண்ணு கொடுக்கக்கூடாது. அப்படியா, அப்போ எனக்கு பிடிக்கலன்னா ஒரு பெண்ணு கொடுத்தா முடிஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காரு. இதெல்லாம் உண்மை நீ நம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு. சரி பெண்ணு நல்லா இருந்துச்சு, சரி உனக்கு வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன், வேறு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ராஜிக்கிட்ட பெண்ணு கொடுக்குறாரு. ராஜி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க.